கரூர் அருகே பள்ளி மாணவியிடம் தவறாக நடக்க முயன்ற இளைஞர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் காவல்துறையினரை கண்டித்து கிராம மக்கள் மேற்கொண்ட சாலை மறியலால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலை ஆதி திராவிடர் உயர்நிலைப் பள்ளியில் அப்பகுதியை சேர்ந்த மாணவி ஒருவர் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். வழக்கம் போல அந்த மாணவி பள்ளி முடிந்து வீட்டிற்கு திரும்பும் வழியில் அந்த மாணவி வழிமறித்த இளைஞர் ஒருவர் தவறாக நடக்க முயன்றுள்ளார். அவரிடமிருந்து தப்பி வந்த மாணவி குளித்தலை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஆனால் இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்ட மாணவியின் உறவினர்கள் குளித்தலை கோட்டாட்சியர் சித்திரை ராஜுவிடம் புகார் அளித்தனர். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மாணவியின் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட வாலிபர் மீது உடனே நடவடிக்கை எடுக்க கோரியும் காவல்துறையினரின் மெத்தன போக்கை கண்டித்தும் கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பொதுமக்களின் போராட்டத்தால் அந்த பகுதியில் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.